தலைவரே,
வாப்பா உடன்பிறப்பே, அப்புறம் என்ன செய்தி?
ஆனா நீங்க பெரிய ஆளு தலைவரே. எலெக்ஷனுக்கு முன்னாடியே கரண்ட் பில்லை ஏத்திட்டு ரிசல்ட்டுக்கு அப்புறம் அறிவிச்சுங்க பாருங்க. அங்க இருக்கு தலைவர் உங்க திராவிட மாடல் அறிவு.
<laughs> இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு எலெக்ஷன்ல ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொன்னீங்க. ஆனா அது சாத்தியமே இல்லைன்னு நம்ம கட்சிக்காரங்களே சொன்னாங்க. அது எப்படி உங்களால செய்ய முடிஞ்சது தலைவரே?
அதுதான் நான் அவங்க கிட்ட இருந்தே கலெக்ஷன் பண்றேன்ல.
என்ன சொல்றீங்க தலைவரே? புரியல.
<laughs> அதான் நீ இன்னும் இரநூறு ரூபாய் ஊப்பியாவே இருக்கிற.
தலைவரே,
இதை கேளு, பால் விலை நாலு ரூபாயிலிருந்து ஆறு ரூபாய் வரைக்கும் ஏற்றிருக்கோம். கரண்ட் பில்லை இது வரைக்கும் ரெண்டு தடவை ஏற்றிருக்கோம். சொத்து வரி, குடிநீர் வரி, பத்திரப்பதிவு கட்டணம்னு மக்களுக்கு தினசரி தேவையான எல்லாத்தோட விலையும் நம்ம ஏற்றிட்டோம். இதனால ஒரு குடும்பத்துல இருந்து மாசம் அஞ்சாயிரத்துல இருந்து ஆறாயிரம் வரை நமக்கு கிடைக்குது. ஆக அவனுங்க கிட்டயே இருந்து புடுங்கி அவனுங்களுக்கே கொடுக்குறோம். அதுக்கே நம்மள கடவுளா பாக்குறானுங்க. <laughs>
நீங்க பெரிய ஜீனியஸ் தலைவரே. இதெல்லாம் இந்த ஜனங்களுக்கு புரியுமா?
டேய், புரியாத வரைக்கும் தாண்டா நம்ம இங்க அரசியல் பண்ண முடியும். அவங்களுக்கு புரிஞ்சிட்டா நமக்கு கூப்பு தான்.
தலைவரே,
வாப்பா உடன்பிறப்பே, அப்புறம் என்ன செய்தி?
ஆனா நீங்க பெரிய ஆளு தலைவரே. எலெக்ஷனுக்கு முன்னாடியே கரண்ட் பில்லை ஏத்திட்டு ரிசல்ட்டுக்கு அப்புறம் அறிவிச்சுங்க பாருங்க. அங்க இருக்கு தலைவர் உங்க திராவிட மாடல் அறிவு.
<laughs> இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு எலெக்ஷன்ல ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொன்னீங்க. ஆனா அது சாத்தியமே இல்லைன்னு நம்ம கட்சிக்காரங்களே சொன்னாங்க. அது எப்படி உங்களால செய்ய முடிஞ்சது தலைவரே?
அதுதான் நான் அவங்க கிட்ட இருந்தே கலெக்ஷன் பண்றேன்ல.
என்ன சொல்றீங்க தலைவரே? புரியல.
<laughs> அதான் நீ இன்னும் இரநூறு ரூபாய் ஊப்பியாவே இருக்கிற.
தலைவரே,
இதை கேளு, பால் விலை நாலு ரூபாயிலிருந்து ஆறு ரூபாய் வரைக்கும் ஏற்றிருக்கோம். கரண்ட் பில்லை இது வரைக்கும் ரெண்டு தடவை ஏற்றிருக்கோம். சொத்து வரி, குடிநீர் வரி, பத்திரப்பதிவு கட்டணம்னு மக்களுக்கு தினசரி தேவையான எல்லாத்தோட விலையும் நம்ம ஏற்றிட்டோம். இதனால ஒரு குடும்பத்துல இருந்து மாசம் அஞ்சாயிரத்துல இருந்து ஆறாயிரம் வரை நமக்கு கிடைக்குது. ஆக அவனுங்க கிட்டயே இருந்து புடுங்கி அவனுங்களுக்கே கொடுக்குறோம். அதுக்கே நம்மள கடவுளா பாக்குறானுங்க. <laughs>
நீங்க பெரிய ஜீனியஸ் தலைவரே. இதெல்லாம் இந்த ஜனங்களுக்கு புரியுமா?
டேய், புரியாத வரைக்கும் தாண்டா நம்ம இங்க அரசியல் பண்ண முடியும். அவங்களுக்கு புரிஞ்சிட்டா நமக்கு கூப்பு தான்.
தலைவரே,
வாப்பா உடன்பிறப்பே, அப்புறம் என்ன செய்தி?
ஆனா நீங்க பெரிய ஆளு தலைவரே. எலெக்ஷனுக்கு முன்னாடியே கரண்ட் பில்லை ஏத்திட்டு ரிசல்ட்டுக்கு அப்புறம் அறிவிச்சுங்க பாருங்க. அங்க இருக்கு தலைவர் உங்க திராவிட மாடல் அறிவு.
<laughs> இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு எலெக்ஷன்ல ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொன்னீங்க. ஆனா அது சாத்தியமே இல்லைன்னு நம்ம கட்சிக்காரங்களே சொன்னாங்க. அது எப்படி உங்களால செய்ய முடிஞ்சது தலைவரே?
அதுதான் நான் அவங்க கிட்ட இருந்தே கலெக்ஷன் பண்றேன்ல.
என்ன சொல்றீங்க தலைவரே? புரியல.
அதான் நீ இன்னும் இரநூறு ரூபாய் ஊப்பியாவே இருக்கிற.
<laughs> தலைவரே,
இதை கேளு, பால் விலை நாலு ரூபாயிலிருந்து ஆறு ரூபாய் வரைக்கும் ஏற்றிருக்கோம். கரண்ட் பில்லை இது வரைக்கும் ரெண்டு தடவை ஏற்றிருக்கோம். சொத்து வரி, குடிநீர் வரி, பத்திரப்பதிவு கட்டணம்னு மக்களுக்கு தினசரி தேவையான எல்லாத்தோட விலையும் நம்ம ஏற்றிட்டோம். இதனால ஒரு குடும்பத்துல இருந்து மாசம் அஞ்சாயிரத்துல இருந்து ஆறாயிரம் வரை நமக்கு கிடைக்குது. ஆக அவனுங்க கிட்டயே இருந்து புடுங்கி அவனுங்களுக்கே கொடுக்குறோம். அதுக்கே நம்மள கடவுளா பாக்குறானுங்க. <laughs>
நீங்க பெரிய ஜீனியஸ் தலைவரே. இதெல்லாம் இந்த ஜனங்களுக்கு புரியுமா?
டேய், புரியாத வரைக்கும் தாண்டா நம்ம இங்க அரசியல் பண்ண முடியும். அவனுங்களுக்கு புரிஞ்சிட்டா நமக்கு கூப்பு தான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.